இரண்டு கனவுகளை தூக்கி சுமந்தவர். ஒரு கனவு வந்து bharathiraja அவர்கள் வந்து தான் வந்து எப்படியாவது ஒரு சினிமாவில் நடிகர் ஆகணும்னு தான் சினிமாவுக்கு வந்தார். பட் அதை வந்து நடக்க முடியாமல் போய் கடைசியில் ஒரு இயக்குனர் ஆகிட்டார். மணிரத்னம் உதவி இயக்குனராக இருக்கிறார். இயக்குனராக உண்டான எல்லா வேலைகளும் தயார்படுத்திக்கிட்டு இருக்கப்ப அப்பா தன்னுடைய ஆசையை திணிக்கிறார், நீங்கள் வந்து நடிக்கணும் அப்படின்னு. அவருடைய வீடு கிருஷ்ணா ஸ்ட்ரீட்டில், பக்கத்து வீடு வந்து சூர்யா கார்த்தி, இவங்க எல்லாமே சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு இதுக்கு போங்க, இதெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு. அதுக்கு மீறி போக முடியாது. அதுக்கு மீறி போச்சுன்னா நீ அங்கேருந்து உங்களுக்கு கால் வந்துடும் உடனே. அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, ஃபாலோ பண்ணுவாங்க. அசைன்மெண்ட் போனீங்களா, எடுத்து வந்தீங்க. அங்கே இருக்கக்கூடிய ஒரு எடிட்டர் பார்ப்பார், சப் எடிட்டர் அதை எடிட் பண்ணுவார். அதுக்கு பிறகு தான் அது வந்து டெலிகாஸ்ட் ஆகும். செலிபிரிட்டியாக இருக்கிறவர்கள் தனிமையில தான் இருப்பாங்க. வேற குறைய அவங்க தனிமையை நோக்கி தான் போறாங்க. அந்த தனிமையை போகிறதுக்கு என்ன செய்வாங்கன்னா, வேற ஒரு விஷயத்தை துணைக்கு, மது போன்ற ஏதாவது ஒரு விஷயத்தை துணை கூப்பிடுவாங்க.
வணக்கம் தோழர். வணக்கம். திரையுலகத்தை பொறுத்தவரை இளம் வயதிலேயே இந்த மாரடைப்பு வர காரணம் என்ன?
இல்லை, மாரடைப்புங்கிறது இளம் வயது பெரிய வயதெல்லாம் கிடையாது. இப்போ திரையுலகத்தை சார்ந்தவர்களும் கிடையாது, எல்லாருக்குமே இன்றைக்கி வருது. நீங்கள் சமீபத்தில் பேப்பர் பார்த்தோம்னா, இளம் வயது மரணம், ஸ்போர்ட்ஸ் விளையாண்டுட்டு இருந்தார், மாரடைப்பில் இறணும், டான்ஸ் ஆடிட்டு இருந்தார், மாரடைப்பில் மரணம், திருமண விழாவுக்கு போனார், அங்கே மாரடைப்பில் மரணம். இந்த ஹார்ட் அட்டாக் அப்படிங்கிறது வந்து நிறையா இந்த கோவிட் காலத்துக்கு பிறகு நிறையா நடக்குது. அதுக்கு பல்வேறு காரணங்கள் சொல்கிறாங்க. காரணங்கள் வந்து அன்றைக்கி நடந்தக்கூடிய சில வேக்சின்ஸோட தாக்கம் கூடங்கிற மாதிரியான தகவல்கள்லாம் போகுது. நிறையா இழப்பு ஏற்படுது. இந்த மனோஜை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அவர் வந்து மிகப்பெரிய கனவோட வளம் வந்த ஒரு இளைஞன். கனவோட இரண்டு கனவுகளை சுமந்த இளைஞன். அதாவது bharathirajaவினுடைய கனவையும் தன்னுடைய கனவையும் தூக்கி சுமந்த ஒரு இளைஞன் இன்றைக்கி நம்மகிட்ட விடைபெற்றிருக்கிறார் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு வேதனை, ஒரு உச்சம், வேதனையின் உச்சம். bharathirajaவை போன்ற ஒரு நல்ல மனிதர், நல்ல படைப்பாளி இன்னைக்கு இந்த வயதில், அதாவது கொடுமையிலும் கொடுமை, வறுமையில் இளமையில் வறுமை கொடுமை, அதை விட கொடுமை இது. அது இந்த கொடுமை புத்திர சோகம். புத்திர சோகம்ங்கிறது அதை விட கொடுமையான ஒரு விஷயம். இளமையில் வறுமையை காட்டிலும் இந்த கொடுமை பெரிய கொடுமை. அப்படி ஒரு கொடுமை bharathirajaவுக்கு தந்துவிட்டு போயிருக்கிறார் மனோஜ் அப்படிங்கிறது மிகப்பெரிய வருத்தம். அவரே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உடம்பு சரியில்லாமல் இருந்து ட்ரீட்மெண்ட்லாம் பண்ணி இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ரெக்கவரி ஆகி வரக்கூடிய நேரத்தில் அவருடைய மரணம் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியான ஒரு செய்தியாக தமிழ் திரையுலகமே இன்னைக்கு அப்படி ஃப்ரீஸ் ஆகி போய் நிற்கிது. மனோஜை பொறுத்த வரைக்கும் அப்படின்னா, ஏற்கனவே சொன்ன மாதிரி இரண்டு கனவுகளை தூக்கி சுமந்தவர். ஒரு கனவு வந்து bharathiraja அவர்கள் வந்து தான் வந்து எப்படியாவது ஒரு சினிமாவில் ஒரு நடிகர் ஆகணும்னு தான் சினிமாவுக்கு வந்தார். பட் அதை வந்து நடக்க முடியாமல் போய் கடைசியில் ஒரு இயக்குனர் ஆகிட்டார். இயக்குனர் ஆனவனே தன் பையனை வந்து எப்படியாவது ஒரு நடிகர் ஆகணும், தான் முடியாத ஒரு விஷயத்தை தன் பையனை வச்சு முடிக்கணும்னு ஆசைப்படுறாரு. ஆனால் அவருடைய கனவு ஒரு இயக்குனர் ஆகணும். அதுக்காக தான் டான் பாஸ்கோவில் படிக்கிறார், அவர் அமெரிக்காவில் போய் படிக்கிறாரு, மணிரத்னம் உதவி இயக்குனராக இருக்கிறார். இயக்குனராக உண்டான எல்லா வேலைகளும் தயார்படுத்திக்கிட்டு இருக்கப்ப அப்பா தன்னுடைய ஆசையை திணிக்கிறார், நீங்கள் வந்து நடிக்கணும் அப்படின்னு தாஜ்மஹால் படம் பண்ணாங்க. அந்த படம் சரியாக போகல. அப்புறம் ஈரநிலன்னு ஒரு படம் பண்ணார், கடல் பூக்கள்னு ஒரு படமாக வரிசையாக படங்கள் பண்ணாங்க. அவருக்கு சரியான பட வாய் அமையலை, சரியான படங்கள் அமையலைன்னா சொல்ல, நல்ல நடிகர், திறமையான நடிகர், பட் அவருக்கு உண்டான கதை சரியாக அமையலை. பல தோல்விகள், பல விரக்திகள் அப்படி ஓடிட்டே இருந்து சமீபத்தில் தான் மார்கழி திங்கள்னு ஒரு படம் டைரக்ஷன் பண்ணார். அவருடைய கடைசியாக அந்த படம், அந்த ஆசையும் அவர் நிறைவேற்றிட்டார். நீண்ட நாட்களுக்கு பிறகு bharathiraja நடிக்க, இளையராஜா இசையமைக்க, மனோஜ் டைரக்ட் பண்ண மார்கழி திங்கள்னு ஒரு படம் டைரக்ட் பண்ண அந்த படமும் சரியாக போகல. அந்த பட தோல்விக்கு பிறகு கொஞ்சம் ரொம்ப ஒரு அப்செட்டில் இருக்கிறதா தான் சொல்கிறாங்க. ஏன்னா நடிகராகவும் தன்னை சைன் பண்ணிக்கிற முடியல, ஒரு இயக்குனராகவும் ஒரு சைன் பண்ணிக்கிற முடியலங்கிற ஒரு வருத்தம். அப்போ அப்பாவுடைய கனவையும் நம்ம மிஸ் பண்ணிட்டோம், தன்னுடைய கனவையும் நம்மளால் நிறைவேற்ற முடியல அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு மன அழுத்தத்தில் இருந்திருக்காரு. உடனே அதுக்கு ஒரு ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு போல் சமீபத்தில். அதை கொண்டு போய் பார்த்தோன்னே அட்டாக் இருக்குது, பிளாக் இருக்குன்னு சொல்லிட்டு சிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் ஒரு ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி பண்ணி வீட்டில் ரெஸ்ட்டில் இருந்திருக்காரு. அதுக்கு பிறகு ஏதோ தொற்று ஏற்பட்டு நேற்று மரணம் அடைஞ்சிருக்கிறாரு. இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், மனோஜை பொறுத்த வரைக்கும் செலிபிரிட்டியினுடைய மகனாக இருந்ததே அவருக்கு ஒரு பெரிய ஒரு அழுத்தம் தான். என்னென்னா அந்த சமகாலங்களில் பார்த்தீங்கன்னா அவருடைய வீடு கிருஷ்ணா ஸ்ட்ரீட்டில், பக்கத்து வீடு வந்து சூர்யா கார்த்தி, இவங்க எல்லாமே சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸ். அப்போ தன்னுடைய இளம் வயதில் விளையாடிய பாலிய நண்பர்கள் எல்லாமே சினிமா துறையை சார்ந்தவர்கள் எல்லாம் வேறு ஒரு துறையில் இருக்காங்க. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அடுத்த ஸ்ட்ரீட்டில் பார்த்தீங்கன்னா ஏ அழகப்பன் அவருடைய வீடு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சூர்யா கார்த்தியோடைய வீடு. இவங்கெல்லாம் சைல்டுஹுட் ஃப்ரெண்ட்ஸ், ஒன்றா ஸ்கூலுக்கு போய் விளாண்டுறவங்க, தெருவில் விளாண்டவங்க. அப்படின்னு ஒருத்தர் ஹீரோ ஆகிட்டார், ஒருத்தர் டைரக்டர் ஆகிட்டார். நம்ம ஒன்றும் அந்த ஒரு சாதனையை பண்ண முடியலங்கிற வருத்தம். ரெண்டாவது, இவங்களை மாதிரி ஆட்களை பார்க்குறப்ப பாருங்க அப்பா மாதிரி பண்ண முடியல, அவங்க அப்பாவுக்கு கொடுக்க திறமை இவருக்கு இல்லைங்கிற அதை கம்பேர் பண்ணியே பேசுவாங்க, ஒப்பிட்டு பேசிகிட்டே இருப்பாங்க. அதுவே ஒரு பெரிய மன அழுத்தத்தை, வேதனையை கொடுத்துரும். அந்த மாதிரியான ஒரு மன அழுத்தம் வேதனையில் இருந்திருக்கிறாரு. அப்புறம் அது ஒரு இன்றைக்கி ஒரு துரதிருஷ்டவசமான ஒரு சம்பவம் நடந்திருக்கு. இன்றைக்கி நம்மை விட்டு பிரிந்து சென்றிருக்கிறார்.
செலிப்ரிட்டி அப்படின்னு சொல்லும்போது ஒரு பல கேள்விகள் இருக்குது. இந்த ரசிகர்களும் சரி, ஊடகங்களும் சரி, அது மாதிரி நிகழ்வான அது ஒரு இறப்பு நடந்த இடத்துல முகம் சுளிக்கிற மாதிரி நிகழ்வுகள் நடக்குது. கேமரா நிறைய எடுத்துகிட்டு வந்து வச்சிடுறாங்க. ரசிகர்கள் அந்த செலிப்ரிட்டி வரும்போதெல்லாம் வந்து கோஷம் போட்டுட்டு கத்துறாங்க. அவங்களும் ஒரு மனிதர்கள் தானே, அவங்களுக்கும் ஆசாபாசங்கள் இருக்கும், துக்கம் இருக்கும். அந்த துக்கத்தை வந்து வெளிப்படுத்துறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. ஆனால் இந்த ஊடகங்களும் சரி, ரசிகர்களும் சரி, இவங்க பண்ணுற அந்த முகம் சுளிக்கிற விஷயம் வந்து எப்படி நம்ம எடுத்துக்கிறது?
இன்றைக்கி ஊடகங்கள் பெருது போச்சு. கையில் ஃபோன் வச்சுருக்க எல்லாருமே ஊடகவியலாளர் தான். அப்படிங்கும்போது தனக்கு ஏதாவது புதுசான ஒரு விஷயத்தை கேட்ச் பண்ணி தன்னுடைய சோசியல் மீடியாவிலையோ தன்னுடைய யூடியூப்லேயோ தன்னை சார்ந்த இடங்கள்லையோ அதை பப்ளிஷ் பண்ணணுங்கிறதுல ஒரு ஆர்வம் கூட்டிடுச்சு. அதனால தான் பார்த்தீங்கன்னா மாமல்லன் செல்ஃபி எடுத்து கீழே விழுகிறது, ஓடுற ட்ரெயின் பக்கத்தில் செல்ஃபி எடுத்து கீழே விழுகிறது, சாகசங்கள் பண்ணி வீடியோ போடுறது. அப்போ வந்து தன்னை வந்து ப்ரொமோட் பண்ணிக்கிறணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வம் இப்போ எல்லாருக்குமே வந்துருச்சு. எல்லாருக்கையிலையும் மொபைல் இருக்குது, ஒரு இதை பண்ணணும். அது வந்து அந்த இடம் பொருள் தெரியாமல் போயிடுறாங்க. ஒருத்தர் இறந்துருக்கிறார், ஒரு மிகப்பெரிய ஒரு செலிபிரிட்டியினுடைய பையன், அவர் ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிறாரு. அந்த இடத்துல எப்படி நடந்துக்கிறணும் அப்படிங்கிற ஒரு கட்டுப்பாடு இல்லாமல் போயிடுச்சு. முந்தையெல்லாம் ஒரு ஊடகங்களில் நீங்கள் இருந்திருப்பீங்க, நானும் இருந்திருப்பேன். ஒரு அசைன்மெண்ட்டுக்கு போகிறப்ப அவங்க சொல்லி அனுப்புவாங்க, இன்றைக்கி இதுக்கு போங்க, இதெல்லாம் எடுத்துகிட்டு வாங்க அப்படின்னு. அதுக்கு மீறி போக முடியாது. அதுக்கு மீறி போச்சுன்னா நீ அங்கேருந்து உங்களுக்கு கால் வந்துடும் உடனே. அங்கே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க ஃபாலோ பண்ணுவாங்க. அசைன்மெண்ட் போனீங்களா, எடுத்து வந்தீங்க, அதுக்கு அடுத்து வந்ததை இங்கே இருக்கக்கூடிய ஒரு எடிட்டர் பார்ப்பார், சப் எடிட்டர் அதை எடிட் பண்ணுவார். அதுக்கு பிறகு தான் அது வந்து டெலிகாஸ்ட் ஆகும். இன்றைக்கி எந்த இதுவுமே கிடையாது, எல்லாருமே லைவ் ஃபோன் தான். டப்புன்னு அங்கேருந்து லைவில் அவங்க இருக்கக்கூடிய லைவில் யூடியூப் லைவோ ஃபேஸ்புக் லைவோ போட்டு அங்கேருந்து பண்ணுறாங்க. அப்போ ஏதாவது ஒரு விஷயத்தையே நம்ம வந்து முன்னாடி கொடுக்கணும், புதுசாக கொடுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்துருச்சு. இதுக்கு கட்டுப்பாடு இல்லாமல் இருக்குது. ஆர்வம் இருக்குது, பட் இதை கண்ட்ரோல் பண்ண கட்டுப்பாடு உள்ள சட்டத்திட்டங்கள் எதுவும் இல்லாதனால கொஞ்சம் வரைமுறை மீறி போயிட்டு தான் இருக்குது.
இல்லை, ரசிகர்களும் சரி மனிதநேயம் இல்லாமல் நடந்துக்கிறாங்க.
இல்லை, ரசிகர்களை அந்த வயசில் இருக்க ரசிகர்களாக இருக்கவங்க யார், எத்தனை வயசில் இருப்பாங்க? 18லேருந்து ஒரு 25, 20, 30 வயசுக்குள்ள இருப்பாங்களா? அந்த வயசில் அவங்களுக்கு அவ்வளோதான் மெச்சூர்டு. நீங்கள் 40 வயசு ரசிகர்னு அவன் மெச்சூர்டாக இருப்பான், 35 வயசு ரசிகன் மெச்சூர்டாக இருப்பான், 18 வயசு ரசிகனுக்கு என்ன மெச்சூர்டாக இருக்கும்? என்ன மெச்சூர்டு இருக்கும் அவனுக்கு? அவன் செத்த வீடாக இருந்தானா, கல்யாண வீடாக இருந்தான், தலைவன் வர்றான் வாழ்க, அவனுடைய புரிதல் அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை வச்சுட்டு தான் ஒரு கட்சி ஆரம்பிச்சுக்கிற ஒருத்தர், அந்த புரிதல் அவ்வளோதான். அவங்களுக்கு தப்பு சொல்ற அதே ஆட்கள் ஒரு 10 வருஷம் கழிச்சா மெச்சூர்டாக இருப்பான். அந்த வயசுக்கு உண்டான மெச்சூர்டு அவ்வளோதான் இருக்கும். அது அவர்களை வந்து நம்ம ஒன்றும் குறை சொல்லி தப்பு கிடையாது.
இல்லை, சமுதாயம் அவங்களுக்கு அறிவுரை கூறலாம் இல்லையா?
நம்ம வீட்டில் இருக்க பிள்ளையும் நம்ம சொல்ல முடியுமா? கேட்பானுங்களா? அது ஒரு அந்த வயசு, அது வயசில் நீங்கள் வந்து யார் அட்வைஸ் சொன்னால் தான் முதல் எதிரி அவன் தான். நீங்கள் அட்வைஸ் யாருக்கா சொன்னீங்கன்னா உங்களை பூமருமா, உங்களை கிரிஞ்சும்மா, உங்களை எதிரியாக பார்ப்பான். அப்படிங்கும்போது ஒரு காலத்தில் அவனே பட்டு தெரிஞ்சிருவான். நம்மளும் அப்படி தான் இருந்து வந்திருப்போம்.
தனக்கு வந்தால் தான் தெரியும்.
தனக்கு வந்தால் தான் தெரியும். நம்மளும் அந்த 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 வயசை கிராஸ் பண்ணி தான் வந்திருப்போம். அப்போ அந்த வயசில் ஒரு ஆர்வம், ஒவ்வொருத்தவங்களும் ஸ்போர்ட்ஸில் ஆர்வம், ஒருத்தவங்களுக்கு சினிமா செலிபிரிட்டிஸ் விஷயங்கள் ஆர்வம், ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு ஆர்வம் இருக்கும். ஒரு சில பேருக்கு இந்த எக்ஸ்பெரிமெண்ட் ஏதாவது பண்ணி பார்க்கணும் ஆர்வம். அவன் அந்தந்த ஒருத்தவங்களுக்கு ஒரு ஆர்வம் இருக்கும். அந்த ஆர்வத்தினுடைய மிகுதியில் அது என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் கோஷம் போட்டு விட்டுறது கூட்டத்தில், கும்பலில். அதை வந்து ஒரு காலகட்டத்தில் நம்மளாம் அப்படி பண்ணோமான்னு 10 வருஷம் கழிச்சு அவனே யோசிப்பான். நம்ம போய் ஒரு செத்த வீட்டில் போய் இவ்வளோ, கேத்த வீட்டில் போய் இவ்வளோ பண்ணியிருக்கோமே அப்படின்னு 10 வருஷம் கழிச்சு யோசிப்பான். பட் அந்த வயசுல உனக்கு யோசிக்க தெரியாது. அதான் ரசிகர்களுடைய மனநிலை. அதை நம்ம குத்தமும் சொல்ல முடியாது. முடிஞ்ச அளவுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு வழி பார்க்கணும்.
குறிப்பாக செலிப்ரிட்டிக்கு ஒரு மனம் அழுத்தம் வர காரணம் எப்படி இருக்கும்?
இல்லை, செலிபிரிட்டியை பொறுத்த வரைக்கும் அவர்களை வந்து ஒரு தங்க கூட்டில் வைக்கக்கூடிய கிளி. தங்கக்கூடு தான், ஆனால் உள்ளுக்குள்ளே தான் இருக்குது, கூடு தானே அது. அது மாதிரி தான் இப்போ நீங்கள் சாமானியராக இருக்கிறவர்கள் ஒரு சின்ன ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குன்னா கீழே இறங்கி போய் டீ சாப்பிட்டு அங்கே இருக்க 4 பேர்த்துட்டு பேசிட்டு வந்துடுவோம். ஒரு செலிபிரிட்டியாக இருக்கிறவங்க வெளியில் போனாலும் பிரச்சனை, உள்ளே இருந்தாலும் பிரச்சனை. வெளில இருந்தால் தனிமை பிரச்சனை, வெளியில் போனால் அவர்கள் வந்து மற்றவர்களால் பிரச்சனை. உதாரணத்துக்கு மனோஜி எடுத்துக்கங்க, ஒரு ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது, கீழே இறங்கி போனால் அடுத்த படம் என்ன பண்ணுறீங்க, அப்பாவோட சேர்ந்து படம் பண்ணுறீங்களா, அப்பா மாதிரி ஒரு படம் பண்ணுங்க, அப்பாவுடைய கடலோர கவிதைகள் மாதிரி நீங்கள் ஒரு படம் பண்ணுங்க அப்படின்னு ஒப்பிட்டு பேசிட்டே இருப்பாங்க இல்லையா?
ம்.
அதுவே ஒரு பெரிய அழுத்தமே. இது மனோஜுக்கு மட்டும் நடந்த விஷயம், இது எல்லாருக்குமே நடக்குது. அப்போ செலிபிரிட்டியாக இருக்கிறவர்கள் தனிமையில் தான் இருப்பாங்க. அவர் வேற குறைய அவங்க தனிமையை நோக்கி தான் போகிறாங்க. அந்த தனிமையை போக்குறதுக்கு என்ன செய்வாங்கன்னா, வேற ஒரு விஷயத்தை துணைக்கு, மது போன்ற ஏதாவது ஒரு விஷயத்தை துணைக்கு கூப்பிட்டுக்குவாங்க. அது ஒரு காலகட்டத்தில் அது இவங்களை மொத்தமாக சாப்பிட்ரும். அதுதான் சினிமா துறையில் இருக்கக்கூடிய பலருடைய வாழ்க்கையை சீரழித்தது என்னென்னா, தொடர் வேலை இருக்காது, தனிமை அதிகம். தனிமையை வெளியில் போய் நம்ம தனிமையை தீர்த்துக்கிறதுக்கும் நமக்கு ஒரு அடுத்த சோர்சஸும் இருக்காது. அப்படிங்கும்போது இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க வந்து தொடர்ந்து பயன்படுத்துகிறப்ப தனிமையை போக்குவதற்காக சில தவறான பழக்கங்களை பயன்படுத்துவதற்காக இந்த மாதிரி ஆயிடும். ஒரு உதவியை கொண்டு நம்ம நண்பர், மிகப்பெரிய திறமையான நபர், அவர் வந்து என்னென்னா வெளியூர்லேருந்து வந்திருக்கிறாரு. அவர் குடும்பத்தை விட்டு, உறவினர்களை விட்டு, நண்பர்களை விட்டு இங்கே இருக்கிறாரு. உதவி இயக்குனர்னா தெரியுமே உங்களுக்கு, 20 நாள் வேலை இருக்கும், 10 நாள் வேலை இருக்கும். அந்த வேலை இல்லாத நாளங்களில் அவருடைய ரூமில் தனிமையை போக்குறதுக்காக என்ன பண்ணுறாருன்னா, மது பழக்கத்துக்கு அவர் மது பழக்கத்தை எப்பயாவது நேரம் எடுத்துக்கிறார். அப்புறம் நாளுக்கு நாள் அதிகமாக ரெகுலராகவே அவர் மதுக்கு அடிமையான நிலைமை ஆகிய போது அவருக்கு ஒரு பட வாய்ப்பு கிடைக்குது. பட வாய்ப்பு கிடைக்குது. பாதி படம் எடுக்கிறப்ப அவர் உடல்நிலை சரியில்லாமல் மஞ்சள் காமாலை வந்து இறந்து போயிடுறாரு. அப்போ உங்களுக்கு ஒரு வாய்ப்பு கிடைச்சும் அதை உங்களுக்கு பயன்படுத்தக்கூடிய நிலைமைக்கு இந்த மாதிரியான பழக்கங்கள் கொண்டு போய் விட்டுருது. உங்களுக்கு அந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு, இதுக்காகத்தான் நீங்கள் ஊரை விட்டு வந்தீங்க, இதுக்காகத்தான் கஷ்டப்படுறீங்க, ஆனால் அந்த வாய்ப்பு கிடைக்கிது, ஆனால் அவங்க முழுவதுமாக அதை உங்களால் அனுபவிக்க முடியாமல் போயிடுது. அப்போ இந்த செலிபிரிட்டியாக இருக்கிறவங்களுக்கு இந்த தனிமை தான் ஒரு பெரிய ஒரு இதே. அந்த தனிமையை போக்குறதுக்கு இந்த மாதிரியான விஷயங்களை அவங்க எடுத்துக்கிறாங்க. அது வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்களே அதை வந்து அழிச்சிருது.
மக்களை மகிழ்விச்சு தன்னுடைய மகிழ்ச்சியை தொலைச்சிடுறாங்க.
கண்டிப்பாக.
சமுதாயம் அவங்கள பற்றி கொஞ்சம் புரிஞ்சுக்கணும், எந்த சூழலில் எப்படி நடந்துக்கணும்னு தெரிஞ்சுக்கணும். உங்கள் நேரத்துங்கிறதுக்கு மிக்க நன்றி.